காந்தம்மாவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஆனந்தமா இருந்துச்சு, ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சேன்னு. தன்னோட வீட்டுக்கு மருமகளா வந்த காஞ்சனா ரம்யாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ரங்காவுக்கு city பொண்ணான ரம்யா கூட கல்யாணம் பண்ணி வச்சா, ராமுவுக்கு கிராமத்து பொண்ணான காஞ்சனா கூட கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இப்படி சந்தோஷத்துல காந்தம்மா இருக்கும்போது பக்கத்து வீட்டு பாரிஜாதா அங்க வந்தாங்க. என்ன காந்தம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போல? அவ்வளோ சந்தோஷமா இருக்காதீங்க, இனிமேதான் உண்மையான கதை என்னன்னு ஆரம்பிக்க போகுது. உங்க மருமகங்க ரெண்டு பேரும் உங்களை வச்சு செண்டாட போறாங்க. நீங்க ரெண்டு பேரும் அவங்க கூட கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. வாய மூடுறி பாரிஜாதம், என்ன நல்லா இருக்கிற என்னோட குடும்பத்துல கலகத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு இவ்வளவு தூரம் வந்திருக்கியா நீ? இது வரைக்கும் எவ்வளவு குடும்பத்துல நீ கலகத்தை உண்டு பண்ணிருக்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். முதல்ல என் வீட்டை விட்டு போமா வெளிய. இங்க பாரு காந்தம்மா, ரொம்பவே பூரிச்சு போவாதீங்க. நீங்களும் கண்ணீர் விடுற நாள் ரொம்ப நாள்ல இல்ல, அப்போ என் ஞாபகம் ஆகும் உங்களுக்கு. இங்க பாருடி, என் குடும்பத்தை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். என் வீட்டுல நல்ல காரியம் நடந்திருக்கு, அதுக்கு தான் சும்மா இருக்கேன். இல்லனா இந்த நேரத்துக்கு நீ இங்க நின்னு இருக்க மாட்ட. இப்படி பாரிஜாதம் அங்கிருந்தே காந்தம்மாவை திட்டிக்கிட்டு அவ வீட்டுக்கு கிளம்பி போனா. இந்த பக்கம் காந்தம்மா ரெண்டு மருமகங்கிட்ட பேசலாம் அப்படின்னு போனாங்க. முதல்ல city மருமகளான ரம்யா கிட்ட பேச்சு கொடுக்கலான்னு போனாங்க. அந்த நேரம் பார்த்தா ரம்யா மாடர்ன் ட்ரெஸ்ல இருந்தா. அத பார்த்தா காந்தம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அம்மா உன் துணி இப்படி இருக்கு? இப்பதானே உனக்கு கல்யாணமாச்சு, அதுக்குள்ள பார்த்தா இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்க, என்னம்மா உன்னோட பழக்க வழக்கங்க? அத்தை, அந்த புடவையிலேயே இருக்கிறதுக்கு எனக்கு ஏனோ ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கு, அதனாலதான். கல்யாணம் தான் ஆயிடுச்சுல்ல, இப்ப மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டா என்னத்த? ஐயோ, இந்த மாதிரி நீ ட்ரெஸ் போடுறதுல தப்பு இல்லம்மா, இருந்தாலும் கல்யாணம் ஆயிருக்கு, உன்னை பாக்குறதுக்காக அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க வருவாங்கல்ல, அவங்க வரும்போது நீ இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ல இருந்தா நல்லா இருக்காதுல்ல? சரிங்க அத்தை, நான் சீக்கிரமா புடவைய மாத்திக்கிறேன் அப்படின்னு காந்தம்மா ரம்யா கிட்ட பேசிட்டு கிராமத்து மருமகளான காஞ்சனாவை பாக்குறதுக்கு அவ ரூமுக்கு போனாங்க. காஞ்சனா அந்த நேரம் பார்த்து அவ ரூமுக்குள்ள சாம்பிராணி புகை போட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த காந்தம்மா, ஆஹா, வீட்டுக்கு மருமகளா வந்த உடனே உன் வேலைய ஆரம்பிச்சிட்டேம்மா, இதுதாம்மா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அத்தை, என் வீட்ல எப்பவுமே நான் சாம்பிராணி புகைய போட்டுக்கிட்டு இருப்பேன். இதனால வீடு நல்ல வாசனையாவும் இருக்கும், வீட்டுக்குள்ள நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சும்மா அசத்திட்டேம்மா. இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த வீட்டுக்கும் நல்லதுமா. சொன்ன மாதிரி நான் எதுக்கு வந்தேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க எல்லாம் வருவாங்க. வர்றதுல சில பேரு பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்பாங்க. அவங்க கேள்வியெல்லாம் கேட்டு கஷ்டப்படக்கூடாது. நிறைய பேரு அப்படிதான் இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம தான் பார்த்து பத்திரமா இருக்கணும். முக்கியமா நம்ம பக்கத்து வீட்டு பாரிஜாதம். ஆ சரிங்கத்த.
இப்படி காஞ்சனா காந்தம்மா பேசிக்கிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கிராமத்து மருமகளான காஞ்சனா செய்யற வேலையை பார்த்து மாமியார் ரொம்பவும் பெருமைப்பட்டாங்க. அதே மாதிரி city மருமகளான ரம்யா செய்யற வேலையால கொஞ்சம் தலைவலிதான் வந்தது காந்தம்மாவுக்கு. அவ சிட்டில வளர்ந்ததுனால இந்த கிராமத்துல அவ செய்யற வேலை சில பேருக்கு பிடிக்காம போயிடுச்சு. இதனால கொஞ்சம் பேரு கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது, ரம்யாக்கா, இன்னைக்கு ஏதோ சமைக்கிறீங்க போல, என்ன அக்கா சமைக்கிறீங்க? இன்னைக்கு நான் பருப்புல சட்னி பண்ண போறேன். ஆ, என்னக்கா சொன்னீங்க? பருப்புல சட்னியா? பருப்புல சட்னி செய்வாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாதே. ஆ, நீ கிராமத்துல வளர்ந்தவ, உனக்கு இத பத்தியெல்லாம் தெரியாது. சரி, நீ என்ன சமைச்சிருக்க? நான் இன்னைக்கு பருப்பு சாம்பாரும் பொரியலும் செஞ்சிருக்கேன்க்கா. அத்தைக்கு இப்படி சமைச்சா ரொம்ப பிடிக்குமா, அதனாலதான் அப்படி செஞ்சேன். ஆ, நீ தாண்டி அம்மா கொடுத்து வச்சவ, அத்தைய ரொம்ப சீக்கிரமா முந்தானில முடிச்சு வச்சிருக்க. நீ செய்யற வேலை தான் ரொம்ப நல்ல வேலைன்னு உன்னை பத்தி தான் பெருமையா பேசுறாங்க. என்னை பத்தி எல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ அக்கா, ஏங்கா அப்படியெல்லாம் பேசுறீங்க? நம்ம ரெண்டு பேரும் விரோதிங்க இல்லக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ கிராமத்துக்காரி, எங்களை மாதிரி city ஆளுங்க கூட உன்னால ஒத்துழைச்சு போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனா ரொம்ப கவலைப்பட்டா. கவலைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த பக்கம் போயிட்டா. அவளோட சமையல செஞ்சதுக்கு அப்புறம் காஞ்சனா அவளுக்கு என்ன சமைக்கணுமோன்னு பாத்துக்கிட்டு போய் சமைக்க ஆரம்பிச்சா. மறுநாள் காந்தம்மா கோயிலுக்கு போய் வீட்டுக்கு வரும்போது வழியில பாரிஜாதத்தை பார்த்தாங்க. என்ன காந்தம்மா, உன்னோட பெரிய மருமகளை வச்சுக்கிட்டு உன்னால சமாளிக்க முடியலையா? பெரிய மருமகள் செய்யற வேலையால உனக்கு தலைவலிதான் அதிகமாகுதுன்னு ஊருக்குள்ள நிறைய பேரு பேசுறத நான் என் காதால கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன சொல்ற? இங்க பாருடி பாரிஜாதம், உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் என் வீட்டு விஷயத்துல காது கொடுக்காத அப்படின்னு. இன்னொரு தடவை நீ இப்படியே மறுபடியும் மறுபடியும் மூக்க நுழைச்சுக்கிட்டு இருந்த நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், பாத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே பாரிஜாதம் வாயை மூடிக்கிட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து தலையை குனிஞ்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டா. இப்படி காந்தம்மா பாரிஜாதம் மேல கோவமா வீட்டுக்கு கிளம்பி வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து பெரிய மருமக ரம்யா ஐரன் போட்டுக்கிட்டு இருந்தா. நிறைய துணியை ஐரன் பண்ணி நாசமாக்கிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த உடனே காந்தம்மாவுக்கு கோவமே வந்துருச்சு. ஐரன் போட்டு போட்டு நாசமாவற துணிய தூக்கி தூக்கி விசிறி போட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து கோவமா, ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா செய்யற நீ? நீ செய்யற வேலையால எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? காசை கொடுத்து தானே அந்த துணியெல்லாம் வாங்கிட்டு வந்த, இப்படி நாசமாக்குறியே, நீ செய்யறது கொஞ்சமாச்சு நல்லா இருக்கா? ஐயோ அத்தை, இந்த துணிய நம்ம சாகர வரைக்குமா போட போறோம்? இல்லையே, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தூக்கி விசிறடிக்க தானே போறோம். ஆமா, இங்க பாருமா, உனக்கு துணி ஐரன் போட தெரியலனா சும்மா இருக்கணும். எதுக்காக சும்மா ஐரன் போட்டு இப்படி நாசமாக்குற? இங்க பாருங்கத்த, எனக்கு ஐரன் எப்படி பண்றதுன்னு தெரியாது, இருந்தாலும் ஐரன் எப்படி போடுறதுன்னு நான் கத்துக்குவேன். இப்படி காந்தம்மா ரம்யாவை திட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ரம்யாவை திட்டின உடனே ரம்யாவுக்கு கோவம் வந்துச்சு. அதனால ரம்யா கவலைப்பட்டுக்கிட்டு அவளோட மாமியார பார்த்து, என்னத்த வாய்க்கு வந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் பணக்கார வீட்டுல பிறந்த பொண்ணு, சிட்டில வளர்ந்த பொண்ணு. எனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய தெரியாது. இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு எங்க வீட்டுல ஆளுங்க இருப்பாங்க. இப்பதானே நான் கத்துக்கிறேன், அதனாலதான் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு போய் என்ன வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க? என்னம்மா மாமியாரன்னு கூட பார்க்காம வாய்க்கு வந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அதுல என்ன வேற திட்டுறியா அப்படின்னு காந்தம்மா திட்டிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி காந்தம்மா சரி அப்படின்னு சின்ன மருமகளான காஞ்சனாவை பாக்குறதுக்கு அவ ரூமுக்கு போனாங்க. அவ அழகா துணியை தைச்சுக்கிட்டு இருந்தா. அந்த துணியை பார்த்து காந்தம்மா அதிசயப்பட்டு, அம்மா காஞ்சனா, உனக்கு இந்த துணி தைக்கிற வேலையெல்லாம் தெரியுமா? எனக்கு இவ்ளோ நாளா தெரியாதுமா உனக்கு துணி தைக்கிறதெல்லாம் தெரியும் அப்படின்னு. ஐயோ அத்தை, எனக்கு துணி தைக்கிறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி புது புது துணி டிசைன் பண்றது தைக்கிறது தான் என்னோட வேலை அத்தை. அடடே, இந்த புடவை கூட ரொம்ப அழகா இருக்குமா. இந்த புடவையையும் விக்க போறியா? அத்தை, இந்த புடவைய நான் உங்களுக்காக தான் தைச்சுக்கிட்டு இருக்கேன் அத்தை. இந்த புடவை உங்களுக்கு தான், உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் புடவையில பூ டிசைனை வச்சு தைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பூ வச்சு புடவைய பார்த்தா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த புடவைய நானே வச்சுக்கிட்டா? ஐயோ அத்தை, இந்த புடவையே உங்களுக்காக தான் அப்படின்னு காஞ்சனா சொன்ன உடனே காந்தம்மா புடவைய எடுத்துக்கிட்டாங்க. மறுநாள் காந்தம்மா தன்னோட மருமகளான காஞ்சனா தைச்சு கொடுத்த புடவைய கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள நடந்து போனாங்க. எல்லாரும் காந்தம்மாவை பார்த்து புடவை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே பக்கத்து வீட்டு பாரிஜாதம் கூட காந்தம்மா கிட்ட அந்த புடவை பத்தி விவரத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டா. காந்தம்மா, நீங்க கட்டியிருக்கிற புடவை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, எங்க இருந்து வாங்குனீங்க? புடவைய நான் கடையில இருந்தெல்லாம் வாங்கல, என் மருமக எனக்கா ஸ்வயமா தயாரிச்சிருக்கிற இந்த புடவை. இந்த புடவைய பாத்தியா, இதுல இருக்கிற பூவு எவ்வளவு நேச்சுரலா எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாத்தியா? இந்த புடவை பார்க்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. அந்தம்மா, உண்மையிலேயே நீங்க கொடுத்து வச்சவங்க. என் வீட்லயும் எனக்குன்னு மருமக இருக்கிறாளுங்க. ஆனா ஒரு நாளாச்சு எனக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்திருக்காங்களா? ஆனா உங்க மருமக உங்களுக்காக இவ்ளோ நல்ல புடவைய தைச்சு கொடுத்திருக்கானா நீங்க அதிர்ஷ்டம் செஞ்சவங்க. இங்க பாரு பாரிஜாதம், என்னோட மருமக துணி வியாபாரத்தை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உனக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி அவகிட்டயே தைச்சு கொடுக்க சொன்னா கண்டிப்பா அவ தைச்சு கொடுப்பா. இப்படி காந்தம்மா ஊருக்குள்ள நிறைய பேருகிட்ட தன்னோட சின்ன மருமகளான காஞ்சனாவை பத்தி புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. காஞ்சனா அதே மாதிரி ஒரு பெரிய துணி கடையை கூட ஆரம்பிச்சிட்டா. இப்படி அந்த ஊருக்குள்ள காஞ்சனா ஃபேமஸ் ஆயிட்டா. காஞ்சனா தைக்கிற புடவைக்கு ஜனங்க நிறைய பேரு வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. அத்தை, இங்க பாத்தீங்களா, நான் தைச்ச புடவைக்கு நல்ல லாபம் வந்திருக்கு. இந்தாங்க, மொத காசு உங்ககிட்ட தான் கொடுக்கணும். ஐயையோ, நீ சம்பாதிச்சத எனக்காக எதுக்குமா குடுக்கற? இதை உங்ககிட்டயே வச்சுக்கோ.
எங்க வீட்ல சம்பாதிச்ச காசை வயசுல மூத்தவங்க இருந்தா அவங்களுக்கு குடுக்கறது தான் பழக்க வழக்கம். இந்தாங்கத்த, இந்த காசை நீங்களே வச்சுக்குங்க. இப்படி காந்தம்மாவுக்கு காஞ்சனா காசு குடுக்கறத ரம்யா தூரத்துல இருந்து பார்த்தா. அந்த நேரம் பார்த்து பாரிஜாதம் வீட்டுக்கு வந்தாங்க. ரம்யாவை பார்த்து, மருமக அப்படின்னா அப்படி இல்ல இருக்கணும், நீயும் இருக்க, எல்லா வேலையும் மாமியார் கையிலேயே செய்ய வைக்கிறது மருமக அப்படின்னா. ஒரு நாளாவது உன் மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வேலையை செஞ்சிருப்பியா? இங்க பாரு பாரிஜாதம், உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் என் மருமகங்களை என் முன்னாடி தப்பா பேசக்கூடாதுன்னு. மறுபடியும் மறுபடியும் உனக்கு எத்தனை தடவை சொல்லணும்? பாத்தியாமா, உன்னை எதுவுமே சொல்லல, இருந்தாலும் மாமியார் எப்படி உனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு. அதுவும் அப்படி சொன்ன உடனே ரம்யா அங்கிருந்து போய் ரூம்ல போய் உக்காந்துக்கிட்டு குமரி குமரி அழுந்துகிட்டு இருந்தா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கிற அத்தை. ஐயோ அழுவாதம்மா, நம்ம எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு மத்தவங்களையும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கணும், அதுதானம்மா வாழ்க்கை அப்படின்னா அப்படின்னு சொன்னாங்க காந்தம்மா. தன்னோட மருமகங்களை யாருகிட்டையும் விட்டு கொடுக்காம ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. அப்படி காஞ்சனா ரம்யா தன்னோட அத்தைய நல்லா பாத்துக்கணும்னு முடிவெடுத்தாங்க. ஊர்ல ரொம்ப குளிர்காலம் அதிகமா இருக்கிறதுனால ஊரு ஜனங்க யாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து வெளியே வரல. காந்தம்மா கூட பெட்ஷீட்டை போத்திக்கின்னு கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து காந்தம்மாவோட பையனான ரமேஷ் வீட்டுக்கு அந்த நேரத்துல வந்தா. ரமேஷ் அவ்வளவு நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர்றத பார்த்து அவன் பொண்டாட்டி காஞ்சனா கோபமா புருஷனை பார்த்தா. என்னடி அந்த பார்வை என்ன? என்ன சாகடிக்க போறியா? காலையில வீட்டை விட்டு கிளம்பி போனீங்க, நான் வீட்டுல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு தெரியறது வேண்டாம். ஆமா, இவ்வளவு நேரம் பொறுத்து வரீங்களே, என்னங்க யோசிச்சிருக்கீங்க நீங்க? என்னடி வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு நீ எல்லாமே கேப்ப, நீ கேட்டத நான் வெளிய போய் வாங்கிட்டு எடுத்துட்டு வரணும் இல்லடி. இன்னைக்கு நைட்டு நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னு தெரியுமா? வெளிய பாத்தியா எவ்வளவு குளிர் அதிகமா இருக்குன்னு. ஆமா, இப்படியே நீங்க காக்கா கதைய சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்களா, இல்ல நான் கேட்டதை கொடுக்க போறீங்களா? நீ என்கிட்ட பால் கொண்டு வர சொல்லி சொன்ன. நான் ஊருக்குள்ள போய் பார்த்தா ஊர்ல ஒரு ஜனங்க கூட முழிச்சுக்கிட்டு இல்ல, ஒரு புழு பூச்சி கூட இல்ல, எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, டீ குடிக்கலாம் அப்படின்னு தானங்க உங்களை பாலை வாங்கிட்டு வர சொன்னேன். உங்க அம்மா கூட எந்திரிச்சு இப்போ டீ வேணும்னு கேட்பாங்க. அப்ப நான் அவங்களுக்கு என்ன பதிலுங்க சொல்றது சொல்லுங்க? ஐயோ, சூடா டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலா டீ காஃபி இல்லனா சூடா தண்ணி குடிக்கலாம்ல. அம்மா எந்திரிச்சு கேட்டா கூட அவங்களுக்கே சுடு தண்ணி வச்சு கொடு. அம்மா எந்திரிச்சு கேட்டா நான் சொல்லிக்கிறேன், நீ கவலைப்படாத. காஞ்சனா ரமேஷ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தூக்கத்துல இருந்து காந்தம்மா எந்திரிச்சு வந்து பையன் முன்னாடி வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து ஏதோ பேய் தான் இந்த மாதிரி கம்பளிய போத்திக்கிட்டு வருதுன்னு ரமேஷ் பயந்துட்டான். ஐயோ என்னம்மா, நான் திடீர்னு திரும்பி பார்க்கும்போது பேய் மாதிரி தலைக்கு ஏதோ சுத்திக்கிட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறீங்க. உங்களை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
ஏண்டா பேய்க்கும் மனுஷங்களுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதா? ஆமா, பேய் உனக்கு பகல்ல கூட சுத்துதா? அம்மா, வெளிய பார்த்தா பகல் மாதிரியா தெரியுது? இருட்டிக்கிட்டு ஒரே இருட்டாதான் இருக்கு. வெளிய போய் பாருங்க, குளிர்ல மனுஷன் நிக்க முடியாம அப்படியே கடகடான்னு உதறான். ஒரு மனுஷனாவது ஊருக்குள்ள நடமாடுறாங்களா? எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த குளிருக்கு தான்டா சுட சுட டீ குடிக்கணும், அப்பதான்டா குளிர் கொஞ்சம் குறையும். அம்மா காஞ்சனா, போய் சுட சுட டீ கொண்டு வாமா. அத்த அத்த, அது வந்து. என்னடி நின்ன இடத்துலயே புலம்பிக்கிட்டு இருக்க? போய் அம்மாவுக்கு டீ கொண்டு வா. இதுக்குதான் எனக்கு கோவம் வருது. இந்த ஆம்பளை பசங்களே இப்படிதான். என்கிட்ட என்ன சொன்னீங்க? உங்க அம்மாவை பார்த்த உடனே பேச்ச மாத்தி பேசுறீங்க. உங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல வேண்டியது தானே? ஆ சரி சரி, நிறுத்துங்க நிறுத்துங்க. அம்மா காஞ்சனா, என்னம்மா நடந்துச்சு? அத்தை, உங்களுக்கு டீ போட்டு கொடுக்க சொல்லி இவர்கிட்ட பால் வாங்கிட்டு வர சொன்னேன். இவரு பால் வாங்கிட்டு வராம வெறும் கைய வீசிக்கிட்டு வந்திருக்காரு. உங்களுக்கு டீ குடிக்க வேணும் பாலுன்னு சொன்னப்போ அம்மாவுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுன்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி பேசுறாரு என்கிட்ட. என்னடா மருமக சொல்றது உண்மையா? இப்படி காஞ்சனா, காந்தம்மா, ரமேஷ் 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜோரா ஒரு பெரிய காத்து வந்தது. அந்த காத்துக்கு அந்த குடிசை வீடு ஆடி போயிடுச்சு. அந்த வீட்டை பார்த்து காந்தம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. என்னடா இது, நம்ம வீடே இந்த ஆடு ஆடுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, ஏதாவது பூகம்பம் வரப்போதா என்ன? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை, குளிர்காலத்துல இந்த மாதிரி பூகம்பம் எல்லாம் வராதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் முதல்லயே இதுக்கு தான் சொன்னேன், இந்த குளிர்காலத்துக்கு இந்த வீடு சரி வராதுமா, குளிரு இந்த வீட்ல தாங்காது, ஜோரா ஒரு காத்தடிச்சா இந்த குடிசை வீடு விழுந்துரும், இந்த வீடு வேண்டாம், வேற வீட பாத்துக்கிட்டு போலான்னு. இப்போ நீங்களும் பயந்து எங்களையும் வீட்ல இருக்கிறவங்கள பயப்பட வைக்கிறீங்க. டேய், கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம வாய மூடுறியா? நானே வீடு ஆடி போகுதுன்னு பயந்துகிட்டு இருந்தா நீ என்ன என்கிட்ட தமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? முதல்ல நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போலாம் வாங்க. ஆமாத்த, வாங்கத்த, வெளியே போய் நிக்கலாம். இப்படியே பேசிக்கிட்டு எவ்வளவு நேரம் நிக்க போறீங்க? வாங்க வெளியே போலாம். இப்படி பேசிக்கிட்டே 3 பேரும் வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தா குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால ரொம்ப கவலைப்பட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க கூட அவங்கவுங்க வீட்ல இருந்து வெளியே வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்த ரமேஷ், அம்மா, இந்த நடுக்கம் நம்மளுக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா வீட்டு ஜனங்களுக்கும் இதே பிரச்சனை தான். ஆனா எல்லாரோட வீடோட நம்ம வீடுதான் பயங்கரமா ஆடுது. அம்மா, கடைசி தடவை நம்ம வீட ஒரு தடவை பாத்துக்கோ. டேய், அந்த நாசமா போன வாயால எதேதோ பேசாதடா, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருடா.
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்படி காஞ்சனா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே காத்து ரொம்ப ஜோரா வீசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஜோரான ஒரு காத்து வந்து வீட்டையே அல்லோல கல்லோலப்படுத்திருச்சு. இப்படி அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த காத்துல வீடே இடிஞ்சு விழுந்துருச்சு. அத பார்த்து மூணு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற சின்ன சின்ன குடிசை வீடுங்கெல்லாம் எதுவுமே ஆகல. ஆனா அந்த காத்துக்கு காந்தம்மா வீடு மட்டும்தான் இடிஞ்சு விழுந்துருச்சு. அத பார்த்து காந்தம்மா இன்னும் அதிகமா கவலைப்பட்டாங்க. ஐயோ கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த தண்டனைய கொடுத்த? என் புருஷன் நினைப்பா எங்களுக்கு இருந்தது கடைசியா இந்த வீடு மட்டும்தான். இப்ப இந்த வீடை கூட நீயே எடுத்துக்கிட்ட. இந்த மாதிரி நிலைமையில என் பசங்களை கூட்டிக்கிட்டு நான் என்னப்பா பண்ணுவேன்? ஏன்பா எனக்கு இவ்வளவு கஷ்டம்? அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, சமாதானமா இருங்க. என் முன்னாடி அப்படி அழுவாதீங்க அத்தை. அம்மா, அப்படி என் முன்னாடி அழுவாதீங்கம்மா. நீங்க இப்படி அழுவுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்கம்மா. வீடு போனா போட்டம்மா, உங்களுக்காக நான் ஒரு நல்ல வீடை கட்டி கொடுக்கறேம்மா. தயவு செஞ்சு என் முன்னாடி அழுவாதீங்கம்மா. அத்தை கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க அத்தை. இப்படி காஞ்சனா கூட சேர்ந்து ரமேஷ் கூட காந்தம்மாவை சமாதானப்படுத்தினா. அப்பவே பக்கத்து வீட்டு பத்மா பாரிஜாதம் கூட அங்க வந்தாங்க. காந்தம்மாவை பார்த்து கவலைப்படுற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நடிச்சாங்க. இங்க பாரு பத்மா, பாவம் அந்த கடவுளு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்திருக்க கூடாது. ஆனா என்ன பண்றது, செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுதானே ஆகணும். பாரேன், பாவம் இந்த காந்தாவோட வீடை எப்படி ஆக்கிட்டான் கடவுளு. இங்க பாருங்க பாரிஜாதம் அத்தை, உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க அத்தை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா என்ன வந்து நின்னு சமாதானம் சொல்ற மாதிரி நக்கல் பண்றீங்களா? உங்களை வந்து இங்க யாராவது சமாதானப்படுத்த கூப்பிட்டாங்களா? என்னம்மா இவ்ளோ பட்டாலும் உங்க திமிரு குறையில, பயங்கரமா தான் பேசுற. வீடு விழுந்து போனாலும் இவளுங்களோட திமிருக்கு குறைச்சலே இல்ல. இவங்களோட வாயினாலதான் இவங்களுக்கு கடவுள் சரியான தண்டனையை கொடுத்திருக்கான். இங்க பாருங்க, வாய மூடிக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போறீங்களா? அந்த கடவுள் எங்களுக்கு தண்டனையை கொடுக்கறான், ஏதோ ஒண்ணு குடுக்கறான், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு மேலும் மேலும் பேசி கஷ்டத்தை கொடுக்காம இங்கிருந்து கிளம்புங்க. அது இல்லம்மா, நான் சொல்றது என்னன்னு கொஞ்சம் கேள. ஏய், கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு இங்கிருந்து போறீங்களா? அதிகமா பேசாதீங்க. முதல்ல இங்கிருந்து போல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. யோ, இங்க பாரியா, இதொன்னும் உன்னோட வீடு கிடையாது. இது நாங்க நடக்கிற வழி. இங்க யாரு வேணாலும் நிக்கலாம். பத்மக்கா, இங்க நின்னு நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? வாங்கக்கா, இங்கிருந்து போலாம் நம்ம அப்படின்னு பாரிஜாதமும் பத்மாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. காந்தம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கே நின்ன இடத்துல குமரி குமரி அழுந்தாங்க. காஞ்சனம்மாவுக்கு அப்போ ஒரு நல்ல யோசனை வந்தது.
எங்க, நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? அதை செஞ்சா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்ன செய்யலான்னு சொல்லு, நம்மளால முடிஞ்சது செய்யலாம். அதுக்கப்புறம் அந்த கடவுளே பாத்துக்குவான். நம்ம மர ரீபீஸ்ல வீடு கட்டலான்னு பாக்குறேன். என்னது, மரத்தோட பீஸ்ல வீட்டை கட்டுறதா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? பைத்தியக்காரி மாதிரி நின்னுகிட்டு பேசாத. நம்ம ஏதாவது வாடகை வீடை பாத்துக்கிட்டு போலாம். எங்க, என் வார்த்தையை கேளுங்க. மரத்தோட ரீபீஸால வீட்டை கட்டுனா குளிர் இருக்காதுங்க. நம்ம இந்த வீட்லயே இருக்கலாம்லங்க. வாடகை கட்ட வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்ம வீட்லயே நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ல. பாரு, மறுபடியும் இவ அதே பேச்ச பேசிக்கிட்டு இருக்கா. நீ பார்த்தல வாய்க்கு வந்தபடி எத்தனை பேர் என்ன பேசுனாங்கன்னு. இப்ப மறுபடியும் வந்து அப்படியே பேச மாட்டாங்களா? நம்ம இங்க ரீபீஸ் பீஸால வீடு கட்டணும்னு வச்சுக்க, மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மள பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போவாங்க. அந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா சொல்லு? காஞ்சனா, முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பி போலாம் வா காஞ்சனா. ரமேஷ் காஞ்சனா கிட்ட இந்த மாதிரி கோவமா பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா ரமேஷ பார்த்து ஒரே தடவை கோவமா முறைச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சாந்தமாயி, இங்க பாருப்பா, நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழ்ந்து காட்டணும். பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க, எதிர் வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு மத்தவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம காதை கொடுக்க கூடாது. காஞ்சனா சொன்னது உண்மைதான். நம்ம நம்ம கையிலான உதவிய மருமகளுக்கு செய்யலாம், அவ அவ வேலைய பாப்பா. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே ரமேஷ் காந்தம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து காஞ்சனாவுக்கு மரத்தோட துண்டுங்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க. காஞ்சனாவும் அவங்க கொண்டு வந்து குடுக்கற மர ரீபீஸ்ல அழகா வீட கட்ட ஆரம்பிச்சா. ஊரு ஜனங்கள்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே வீட கட்டி முடிச்சிட்டா. அத்த, முதல்ல நீங்க தான் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும். ஆ சரிம்மா அப்படின்னு காந்தம்மா வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சாங்க. அந்த வீட்டுக்குள்ள நல்லா சூடா இருந்துச்சு. காஞ்சனா ரமேஷ் கூட வீட்டுக்குள்ள போன உடனே சூடா இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அட பரவாயில்லையே, ரொம்ப நல்லா இருக்கே காஞ்சனா, நீ சொன்ன மாதிரியே இந்த வீடு நல்ல சூடாதான் இருக்கு. அம்மா காஞ்சனா, ரொம்ப நல்லா இருக்குமா, இனிமே நம்மளுக்கு குளிர் இருக்காது. இப்படி அந்த வீட்டுக்குள்ள காஞ்சனா, காந்தம்மா, ரமேஷ் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி குளிர் கூட சேர்ந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இடி மின்னலோட ஜோரா மழை வந்தது. அந்த மழைக்கே அந்த ஊருக்குள்ள இருக்கிற மத்த வீடுங்கெல்லாம் தண்ணில மண்ணெல்லாம் ஊறி போய் விழுந்து போச்சு. பாரிஜாதம், பத்மா எல்லாரும் சீக்கிரமா காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா காந்தம்மா, இந்த மழைக்கு எங்க வீடெல்லாம் விழுந்து போச்சு. இன்னைக்கு ஒத்த ராத்திரிக்கு உங்க வீட்டுல கொஞ்சம் இடம் கொடுத்தா இந்த பக்கம் தங்கிக்கிறோமா? எங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, எங்களை வீட்டுக்குள்ள சேர்த்துக்குங்க. அம்மா காஞ்சனா, அவங்கள இந்த வீட்டுல தங்க விடுமா, ஏதாவது டவல் எடுத்து கொடு, அவங்க ரெண்டு பேரும் தலை தோட்டிக்கிட்டோம். காந்தம்மா சொன்ன உடனே காஞ்சனா அவங்க ரெண்டு பேருக்கும் டவல் கொடுத்தா. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தப்பு என்னன்னு அப்பதான் அதை பத்தி யோசிச்சு உணர்ந்தாங்க.
எவ்வளோ நல்ல மனசுமா உங்களுது. அன்னைக்கே உங்களை நாங்க அவமானப்படுத்தினோம். ஆனா அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்காம இன்னைக்கு நீங்க தான் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. இங்க பாரு பாரிஜாதம், இன்னைக்கு மட்டும் என் மருமக இல்லைன்னா நாங்க இந்த வீட்ல இருந்திருக்கவே மாட்டோம். இன்னைக்கு நாங்க இந்த இடத்துல இருக்கிறதுனால தான் உங்களுக்கும் உதவி செஞ்சோம். இல்லனா நாங்க இன்னைக்கு உங்களுக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டோம். இப்ப அதெல்லாம் மறந்துருங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நில்லுங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு சுட சுட ஏதாவது கொண்டு வரேன். அன்னையில இருந்த அந்த குடும்பம் மத்தவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு அந்த மரம் வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க.